नमो नमो वृक्षेभ्यो गजकेतेभ्यः प्रसूनां पतये नमो नमः सत्त्विन्दराय तुषीपदे पथीनां पतये नमो नमो रुद्राय पुत्राणां पतये नमो नमो हरिकेतायोपकीर्तिने पुत्राणां पतये नमो नमो तपस्येति जगतां पतये नमो नमो रुद्राय क्षेत्राणां पतये नमो नमः सूताय।
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் அஸ்ய ஸ்ரீ ருத்ராத்யாய பிரத்மமஹாமந்திரஸ்ய அகோர அனுஷ்டப்தः.
கணாய நமஹ கௌராய ஸ்வாஹா. அன்னம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஆதிபூஜ்யாய தேவாய சர்வமோதகதாயே
அர்கயித்வா சோமசஞ்ஞாம் கும்பே ஜப்வா.
பிராட்டிக்கு 4 வேதங்கள் ஆகமங்கள் இதனாலே வழிபாடு நடத்தப்பட்டது. இப்பொழுது திருமுறையே சைவநெறி கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும் திருமுறையே கைலையன்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் 27 ஆசிரியர் பெருமக்களால் அருளி செய்தது. ஆதலால் இந்த பணுவல்கள் எல்லாம் அருளாளர்களால் அருளி செய்ததால் அருளிய பாடல்கள் என்று அழைக்கப்படும். அந்த வகையிலே இந்த கும்பகோணம் திருத்தலத்தை சுற்றி இருக்கக்கூடிய தலங்களாக அமையப்பெற்ற பாடல்களாக திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளி செய்த முதல் திருமுறை இந்த திருத்தலம் அருகில் திரு குடந்தை காரோண திருப்பதிகம் முதல் பதிகம். வாரா கொங்கை மாதோர் பாக மாக வாசை நீராகங்கை திங்கள் சூடி நெற்றி ஒற்றை தமிழ் வல்ல ஞானசம்பந்தன் அருளி செய்த இரண்டாம் திருமுறை பனுவல் வான்புர் குடந்தை அருளி செய்தது. பண் இந்தளம் இரண்டாம் திருமுறை. நெற்குன்றம் ஓத்தூர் இறை நீர் மதுரல் நெடுவாயில் கூறும் பதானீடு திரு நற்குன்றம் வலம்புறம் நாகேபுரம் நளி சோலை புஞ்சேலை மாதாளம் வாய்வூர் கற்குன்றம் ஒன்றேந்தி மழை தடுத்த கடல் வண்ணனும் மாமலதோடும் ஆடா சொற்கென்றும் தொலைவிலாதான் உறையும் புறமூக்கென்று சொல்லி உலாவுமினே. மூன்றாம் திருமுறை பனுவல் அந்தணர் மரபிலே உதித்தவர். சீர்காழி திருத்தலம் 12 திருநாமங்களை உடைய சீர்காழி திருத்தலம், அந்த தலத்திலே பிறந்தவர். இந்த தலத்தில் வந்து வெண்கொடி மாடம் ஒன்று விரல் வெண்புரு நன்னகரான் நண்போடு நின்ற சீரான் தமிழ்ஞான சம்பந்தன் அப்படி என்று இத்தலத்திலேதான் சொல்கிறார் தமிழ்ஞான சம்பந்தன் என்று. தன்னை அப்படி தன்னை முற்படுத்திக் கொண்ட இந்த தலத்தில் அருள் செய்த பஞ்சமத்தில் அமையப்பெற்ற பாடல் மூன்றாம் திருமுறை பாடல். அறவிரி கோட நீழல் அழிகாவிரி
ஆட்டையலே மரவிரி போது மணமல்லிகை கள்ளவேலோ உரவிரி சோலை சூழ உலகன் குடமூக்கிடமா இரவிரி திங்கள் சூடி இருந்தானவன் எம் இறையே.
அடுத்ததாக திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த நான்காம் திருமுறை பனுவல்.
இங்கே கும்பகோணத்திலே வேதியர்கள் வாழக்கூடிய ஊர். இன்று மிகவும் அருமையாக சாமகானம் நீண்ட காலத்திற்கு பிறகு நாங்களே இங்கேதான் காட்டுறோம். ஆதலால் திருநாவுக்கரசு நாயனாரும் சாமகானம் பாடியிருக்கார். அப்படி பாடல் அமையப்பெற்ற நான்காம் திருமுறை திருநேரிசை இப்பொழுது எம்பிரான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மடந்தை பாகத்த போலும் மான்மதே கைய போலும் குடந்தை
கடைந்த
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறை பணுவல் இத்தலத்திலே அமையப்பெற்ற பாடல். அதிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வது. பூவணத்தவள்
புண்ணியம் நன்னியங்கு ஆவன துறையா அடியார்களை தீவன திருநீருமை பூசிபோல் கோவன துறையா குடமூக்கே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த ஆறாம் திருமுறை பணுவல் திருத்தாண்டகம். அதிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. விடமூக்கப் பாம்பே போல் சிந்தி நெஞ்சே வெள்ளேற்றான் கண் தமரை கண்டபோது வடமூக்க மாமுனிவர் முனிவர் போலச் சென்று மாதவத்தார் மனத்துளார் மழுவாட் செல்வர் படமூக்க பாம்பனையில் பள்ளியானும் பங்கயத்து மேல் அயனும் பரவி காண குடமூக்கே குடமூக்கே என் வீராயில் கொடு வினைகள் தீர்ந்தானை குறுகலாமே. குடமூக்கே குடமூக்கே என் வீராயில் கொடுவினைகள் தீர்ந்து அரணை குறுகலாமே, அரணை குறுகலாமே. குடமூக்கே குடமூக்கே என்பீராகில் கொடுவினைகள் தீர்ந்து அரணை குறுகலாமே. ஏ ஏ ஏ. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறை பணுவல் திருநாவலூர் என்னும் தலத்தில் அருளி செய்தது. அதனை இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
கோட்டம் கொண்டார் குடமூக்கிலும் கோவலம் போற்றிட்டையும் வேட்டம் கொண்டார் வெண்ணை நல்லூரில் மைந்தனை ஆடும் கொண்டார் ஆட்டம் கொண்டார் பிள்ளை சம்பலத்தே அருக்கனை முன் நாட்டம் கொண்டார் இடமாவது நம் திருநாவலூரே. மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை முதல் பகுதி திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம்.
கையார் வளை சிலம்ப காயார் குடையாட மையார் குழல் முரள தேன் பாய வந்தொழித்த கையானை வெண்ணீர் அணிந்தானே தேர்ந்தறியா கையானை எங்கும் தெரிந்தானை அன்பர்க்கு மையானை அல்லாதவர்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானே பாடுதுங்கார் அம்மா.
மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை பிரிதொரு பகுதி திருக்கோவையாரிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம்.
அணியும் அமிழ்தும் என் ஆவியும் ஆயவர் தில்லை சிந்தாமணி உம்பரா அறியாமறையோ அணிவாழந்தளரில் பிணியும் அதற்கு மருந்தோ பிறழ பிறழமின்னோ பணியும் குறை மருங்குள் பெருந்தோழி படை கண்டரே பெருந்தோழி படை கண்டரே.
ஒன்பதாம் திருமுறையில் இருந்து முதல் பகுதி கருவூர் தேவர் அருளி செய்த திரு இசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
என்னையோ பாத பங்கயம் பணிவித்து என்பலா முருக நீ வெளிவந்து உன்னை என் பால்வை எங்கும் எஞ்ஞான்றும் ஒளிவர நிறைந்த உன் சுடரே உன்னையல் பாசம் முழுவதும் மகள முகத்தலை அகத்து அமர்ந்து எனக்கே கண்ணனோ பாலோ தேனுமாலமுதம் அமுதோ கனியுமாயிரியை யாமினையே.
ஓடாத தேரையும் ஓட்டுக்கச் செய்த சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பாலுக்கே பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த வீரா மாலுக்கு சக்கரம் வந்தருள் செய்தவன் மன்னியே தில்லை தன்னுள் ஆணைக்கும் வந்தனராகின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ஆண்டுக்கு ஒரு பாடலாக யோக நிலையில் இருந்து அருளி செய்த திருமூல தேவநாயனார் அருளி செய்த 10ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியினீர். தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல், தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே.
12 ஆசிரியர்கள் அருளி செய்த 11ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்தார்.
இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான் தோற்றி, இறைவனே எவ்வுயிர்க்கும் மீண்டிரக்கம் செய்வான். இறைவனே எந்தாயென இறங்கும், இறைவனே எந்தாய் என இறங்கும், இறைவனே எந்தாயென இறங்கும். வெந்துயரம் எங்கள் மேல் வந்தால் அது மாற்றுவான்.
சேக்கிழார் பெருமான் அருள் செய்த 12ஆம் திருமுறை திரு தொண்டர் புராணத்திலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
திருஞான சம்பந்தர் திரு குடமூக்கினைச் சேர வருவாரும் பெருமானை வன் தமிழ் திருப்பதிகம் உருகா நின்று உளமகிழ குடமூக்கை உவந்திருந்த பெருமானின் இறை என்று பெருகு இசையால் பரவினார்.
முருகப்பெருமான் திருச்செவிக்கு திருப்புகழ் ஆலவாயண்ணல்ல தேவார பாடசாலை மாணவர்கள் அருளி செய்கிறார்கள்.
கும்பகோணமுடாரூர் சிதம்பரம் கும்பவாழ்வொரு சீர்காழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமும் பெரு சிவகாசி
சேர்ந்துருவோம் பிள்ளை தமிழ் உங்களுக்கு.
குந்துலாவிய ராமேசுரம் தனில் வந்து பூசை செய்தார் மேல தந்திரல் கும்ப கூடிய வேளூர் பரங்கிரி தனில் வாழ்வே செம்புகேசு ஆடானையில் ஒரு செந்திலேரகம் வாழ்தோலையங்கிரி செந்தன் மாகிரி நாடாள வந்தவர் ஜெகநாதன் செந்துலேரகம் மாவிரல் குடி குன்று தோறுடல் போதூர் வீரர்கள் செம்பொன்மேனிய சோனாடை வந்தியில் வருதேவே கங்கை மாவடி மீறேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கமும் கல்தியாமலை வாழ்தேவதந்திர வயலூரா வயலூரா கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமுமே யானகம்பரு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணி மார்பாயம்பிரானோடு வாதாடு மங்கையர் உம்பர்வாணி மொழி மாசமுல்தரி எந்த நாடொரும் மேபாகனில் ஒரு துதி போதும் இந்திராணி தன் மாதோடு நல்குற மங்கை மாலையும் வாதாய் மணங்குற எங்கும் மேவிய தேவாலயம் தொழும் பெருமானே.
பிள்ளை தமிழ் உங்களுக்கு.
நிறைவாக ஸ்ரீ மங்களாம்பிகை பிள்ளைத்தமிழ் அம்மையின் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தானே தனக்கு சரியாய தாயே வருக, உரைக்க வினை தடிவாய் வருக, நினைக்க முக்தி தருவாய் வருக, நினைக்க முக்தி தருவாய் வருக. மலர் பொதிந்த கானே புரையும் கருங்கூந்தல் கவுரி வருக, மெய்ஞான கரும்பே வருக, அருள் பழுத்த கனியே வருக, தெவிட்டாத தேனே வருக, ஆனந்த திருவே வருக, பெருவேதச் செல்வி வருக, எங்கள் குல தெய்வம் வருக, குருகுநல் உள் மானே வருக, மானே வருக, இமயவரை வனிதாய் வருக வருகவே. மறைவாழ் பொலிசால் திருக்குடந்தை மடந்தாய், திருக்குடந்தை மடந்தாய் வருக வருகவே. குடந்தை மடந்தாய் வருக வருகவே வருகவே. திருச்சிற்றம்பலம்.